ahmedabad இல் விமானம் விழுந்த விபத்தில் நூற்று எழுபது பேர் பலியாகி இருப்பதாக தற்போதைய தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த விமான விபத்தில் நூற்று எழுபது பேர் பலியாகி இருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ahmedabad இலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட Boeing seven eight seven Dreamliner விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் விழுந்து நொறுங்கிய விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் கிட்டத்தட்ட நூற்று எழுபது பேர் பலியாகி இருப்பதாக தற்போதைய தகவல் வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் பயணம் செய்த இந்த விமானம் டேக் ஆஃப் ஆன சில நொடிகளில் விழுந்து நொறுங்கி இருக்கிறது. அந்த விமானமானது ஒரு கட்டிடத்தின் மீது விழுந்து விபத்திற்குள்ளான நிலையில் அந்த கட்டிடத்தில் இருந்த மருத்துவ மாணவர்கள் சிலரும் பலியாகி இருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விடுதி மீது விமானம் விழுந்து நொறுங்கியதில் ஐந்து மருத்துவ மாணவர்கள் பலியாகி இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. விமானம் விடுதி மீது விழுந்ததில் ஐந்து மருத்துவ மாணவர்கள் பலியாகி இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த விமானம் விழுந்து நொறுங்கிய விபத்தில் நூற்று எழுபது பேர் பலியாகி இருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.